அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரியல் இன்சிடென்ட் தான். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நைட்டில் தனியாக வண்டி ஓட்டிட்டு போகிற ஒரு டாக்ஸி டிரைவரோட வாழ்க்கையில் அந்த ஒரு ராத்திரி தான் கடைசி ராத்திரியாக இருக்க போகுதுன்னு அவருக்கு தெரியுமா? தெரியாது இல்லையா? அப்படி அப்பாவி டாக்ஸி டிரைவர்களை மட்டும் குறி வச்சு அவங்களோட வண்டியையும் சில சமயம் அவங்க உயிரையும் சேர்த்தே திருடின ஒரு மர்ம கும்பலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். 2002லேருந்து 2004 வரைக்கும் டெல்லி, ஹரியானா, உத்தரப்பிரதேசம்னு பல மாநிலங்களில் ஒரு மாதிரி புரியாத புதிரான ஒரு விஷயம் நடந்தது. திடீர் திடீர்னு டாக்ஸி டிரைவருங்க காணாமல் போனாங்க. அவங்க ஓட்டிட்டு போன காரையும் காணோம், ஆளையும் காணோம். வீட்டில் நைட் சவாரிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போன மனுஷன் அடுத்த நாள் காலையில் வீட்டுக்கு வரவே இல்லை. குடும்பத்தில் இருக்கிறவங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, போலீஸ் தேடுறாங்க. பட் எந்த தடையுமும் கிடைக்கல. 1, 2 கேஸ்னா கூட பரவாயில்ல. பட் அடுத்தடுத்து 50, 60ன்னு டாக்ஸி டிரைவருங்க காணாமல் போனதுக்கப்புறம் போலீஸுக்கு தலையே சுற்றி போச்சு. சரி, இது ஏதோ சாதாரண திருட்டு கும்பலோட வேலை இல்லை அப்படின்னு மட்டும் அவங்களுக்கு புரிஞ்சுது. நிச்சயமா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க கெஸ் பண்ணாங்க. காணாம போன டிரைவர்கள்லாம் என்ன ஆனாங்க? அவங்களோட கார்கள் எங்கே போச்சு? இந்த கேள்விகளுக்கு பதில் தெரியாம போலீஸ் திணறிக்கிட்டு இருந்தப்போ உத்தரப்பிரதேசம் காஸ்கஞ்ச் அப்படிங்கிற மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கால்வாயிலிருந்து ஒரு ஷாக்கிங்கான தகவல் வருது. அந்த கால்வாய் முதலைகள் அதிகமாக இருக்கிற ஒரு ஏரியா. அந்த பக்கம் யாரும் பெருசாக போக மாட்டாங்க. அங்கே அடுத்தடுத்த சில அடையாளங்கள் தெரியாத பிணங்கள் மிதக்குது. போலீஸ் போய் பார்த்தா பல உடல்கள் சிதைஞ்சு முதலைகளால் கடிச்சு கொதறப்பட்ட நிலையில இருக்கு. அவங்களோட அடையாளத்தை கண்டுபிடிக்கவே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் ஒரு சில தடயங்களை வச்சு விசாரிக்கும்போது போலீஸ்க்கு ஒரு பயங்கரமான உண்மை தெரிய வருது. அங்க கிடந்த பிணங்கள் எல்லாமே டெல்லி, ஹரியானாவில் காணாம போன அந்த டாக்ஸி டிரைவர்களோடது அப்படிங்கிறது. யாரோ ஒரு கும்பல் டாக்ஸி டிரைவர்களை கொலை பண்ணி அடையாளம் தெரியாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதலைகள் இருக்கிற கால்வாயில தூக்கி போட்டிருக்காங்க. அவங்க ஓட்டிக்கிட்டு வந்த கார்களை மட்டும் தனியாக எடுத்து வேற எங்கேயோ வித்துருக்காங்க. இந்த நியூஸ் வெளியாகி மொத்த நாட்டையும் உலுக்குச்சு. யார் அந்த கொடூரமான சைக்கோ? எதுக்காக டாக்ஸி டிரைவர்களை மட்டும் டார்கெட் பண்ணணும்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடி போலீஸ் ஒரு பெரிய டீமை போட்டு இறங்கினப்போ அவங்களுக்கு கிடைச்ச ஒரு சின்ன துப்பு இந்த மொத்த கேஸோட தலையெழுத்தையே மாத்துச்சு. இந்த மெகா கொலைகளுக்கும் கார் திருட்டுக்கும் பின்னாடி இருந்தது ஒரு ரவுடியோ தாதாவோ இல்லை. கேட்டா ஷாக் ஆயிடுவீங்க. மருத்துவம் படித்து ஏழைகளுக்கு வைத்தியம் பார்த்த ஒரு டாக்டர். ஆமாம் மக்களே, நீங்கள் கேட்டது கரெக்டு தான். உயிரை காப்பாற்ற வேண்டிய ஒரு டாக்டர் எப்படி 50க்கும் மேற்பட்ட கொலைகளை செஞ்ச ஒரு சீரியல் கில்லராக மாறினார். ஊர் மக்கள் எல்லாம் இவங்களை டாக்டர் சாப்னு மரியாதையாக கூப்பிட்டுட்டு இருந்தது போய் போலீஸ் ரெக்கார்டில் டாக்டர் டெத்துன்னு எப்படி பதிவானார்? அவரோட கதைகளில் வாங்க போகலாம். அந்த டாக்டர் யாரு, அவரோட பின்னணி என்ன, எதுக்காக இவ்வளவு கொடூரமான கொலைகளை செஞ்சாருன்னு விலாவாரியாக பார்க்கலாம். மக்களே, போன எபிசோடில் முதலைகள் வாழ்கிற கால்வாயில் டாக்ஸி டிரைவர்களோட பிணங்கள் கிடந்ததையும் அதுக்கு காரணம் ஒரு டாக்டர்னு ஒரு ஹிட்டு பார்த்தோம் இல்லையா? ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டிய டாக்டர் எப்படி ஒரு சீரியல் கில்லனா மாறினார்? பொதுவாகவே ஒரு மனுஷனுக்கு ரெண்டு முகம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தேவேந்திர சர்மா அப்படிங்கிற டாக்டருக்கு 3 முகம் இருந்தது. ஒன்று ஊரே மெச்சின டாக்டர், இன்னொன்று காசுக்காக கிட்னியை திருடின கசாப்புக்காரன், மூணாவது அப்பாவி டிரைவர்களை கொலை பண்ணி முதலைக்கு போடுற ஒரு மிருகம். வாங்க அந்த டாக்டர் இடத்தோட இரண்டு பக்கத்தை ஒவ்வொன்றா புரட்டி பார்க்கலாம். அவனோட முழு பேர் தேவேந்திர சர்மா. நம்மள மாதிரி ஒரு சாதாரண குடும்பம் தான். ஆனால் படிக்கிறதுல கெட்டிக்காரன். பீகாரில் போய் BAMS, அதாவது ஆயுர்வேத மருத்துவம் படித்து ஒரு டாக்டராகவே ஆயிட்டான். நீங்கள் கேட்கலாம், ஆயுர்வேத டாக்டர் எப்படி ஆப்ரேஷன் பண்ணுவாருன்னு. அங்கே தான் அவனோட தில்லாலங்கடி வேலையே ஆரம்பிக்குது. படித்து முடித்ததும் 1984ல் ராஜஸ்தானில் ஒரு கிளினிக்கை ஆரம்பித்து மக்களுக்கு வைத்தியம் பார்க்க ஆரம்பித்தான். ஊரில் எல்லாருக்கும் அவன் மேலே செம்ம மரியாதை. டாக்டர் சாப் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏழைகளுக்கெல்லாம் கம்மி காசில் வைத்தியம் பார்ப்பான். அவனை பார்த்தா இவன் இப்படி ஒரு கொடூரமான ஆளாக இருப்பான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. பக்காவான ஒரு ஜென்டில்மேன் மாதிரி தான் இருந்தான். கிட்டத்தட்ட 11 வருஷம் அவனோட டாக்டர் வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் எல்லா மனுஷனோட வாழ்க்கையிலையும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும் இல்லையா? தேவேந்திர சர்மா வாழ்க்கையிலையும் அது வந்தது. 1994ல் அவனுக்கு பணத்து மேலே இருந்த ஆசை ஒரு வெறித்தனமான பேராசையாக மாறிச்சு. ஒரு கேஸ் லீடர்ஷிப் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணி சீக்கிரமாக கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு கும்பல் இவனுக்கு ஆசை காட்டியிருக்கு. அதை நம்பி தேவேந்திர சர்மா தான்கிட்ட இருந்த சேமிப்பு எல்லாத்தையும் கிட்டத்தட்ட 11 லட்சம் ரூபாய் அந்த திட்டத்தில் போட்டிருக்கான். ஆனால் கடைசியில் அது ஒரு டுபாக்கோ ஸ்கீம்னு தெரிஞ்சுது. போட்ட மொத்த பணமும் கோவிந்தோ. அவ்வளவுதான் மக்களே. அந்த ஒரு நிமிஷத்தில் அந்த நல்ல டாக்டர் செத்து போயிட்டான். அவனுக்குள்ளே இருந்த மிருகம் வெளியே வர ஆரம்பிச்சுது. அவன் இழந்தது வெறும் பணத்தை மட்டும் இல்லை, அவனோட மரியாதையை, கௌரவத்தை. அந்த ஏமாற்றம் அவனை ஒரு சைக்கோவா மாத்துச்சு. இழந்த பணத்தை எப்படியாவது எந்த வழியிலையாவது திரும்ப சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு வெறி வந்தது. தப்பான வழியில போனாதான் வேகமாக பணம் பார்க்க முடியும்னு அவன் மனசில் ஆழமாக பதிஞ்சது. அவன் செஞ்ச முதல் தப்பு ஒரு போலி கேஸ் ஏஜென்சியை ஆரம்பிச்சதுதான். எங்கே விட்டமோ அங்கேயே பணத்தை பிடிக்கணும்னு. அங்கேயும் பெருசாக ஒன்றும் தேரலை. அப்போதான் அவனோட வாழ்க்கையை மாற்றின அந்த கொடூரமான ஐடியா வருது. அதாவது சட்டவிரோதமாக கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை.
Illegal kidney transplantation. யோசிச்சு பாருங்க, ஒரு டாக்டர் அவனுக்கு உடம்பை பற்றி ஆப்ரேஷன் பற்றி நல்லாவே தெரியும். அந்த அறிவை அவன் தப்பான வழியில் யூஸ் பண்ண ஆரம்பித்தான். ஒரு பெரிய கேங்கையை ஃபார்ம் பண்ணி 1994லேருந்து 2004 வரைக்கும் கிட்டத்தட்ட 125க்கு அதிகமான சட்டவிரோதமான கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைகளை செஞ்சுருக்கான். ஒவ்வொரு ஆப்ரேஷனுக்கும் 5 முதல் 7 லட்சம் வரைக்கும் சம்பாதிச்சிருக்கான். காசு மேலே இருந்த ஆசை அவனை ஒரு டாக்டராக இருந்து கசாப்பு கடைக்காரனாக மாத்திருச்சு. அவனோட இந்த கிட்னி திருட்டு ராக்கெட் எப்படி வேலை செஞ்சதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா ஷாக் ஆயிடுவீங்க. அதை நம்ம அடுத்த அத்தியாயத்தில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பட் அவனோட வெறி இத்தோட நிற்கலை. கிட்னி திருடுறதை விட ஈஸியாக பணம் பார்க்க இன்னொரு வழி அவன் கண்ணில் தெரிஞ்சது. அதுதான் டாக்ஸி டிரைவர்களை கொலை பண்ணி அந்த காரை திருடுறது. ஏன் டாக்ஸி டிரைவர்கள் கேட்டால், அவங்க மோஸ்ட்லி தனியாக தான் ட்ராவல் பண்ணுவாங்க. கஸ்டமரை ட்ராப் பண்ணதுக்கு அப்புறம் அவங்கள எங்கேயாவது ஆள் இல்லாத இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் போட்டு தள்ளுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு கஸ்டமராக கூட போகலாம். ஒரு கொலை, ஒரு கார். புது காரை மெக்கானிக்கிட்ட கொடுத்து நம்பர் பிளேட்டை மாற்றி போலி டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணி ஈஸியாக வித்துடலாம். ரிஸ்க்கு கம்மி, லாபம் அதிகம். அவ்வளோதான். டாக்டர் டெத்தோட அடுத்த அவதாரம் ஆரம்பிச்சுது. பகலில் ஏழைகளுக்கு வைத்தியம் பார்க்குற டாக்டர், நைட்டில் அப்பாவி டிரைவர்களை கொன்று முதலைக்கு இரையாக்குற கொடூரமான சீரியல் கில்லர். இந்த ரெட்டை வாழ்க்கை ரொம்ப நாளைக்கு நீடிக்கலை. அவனோட இந்த டாக்ஸி கொலைகளோட கொடூரமான மோடஸ் ஆப்பரண்டி என்ன, அவன் எப்படி இத்தனை கொலைகளை இவ்வளவு சர்வ சாதாரணமாக பண்ணான், போலீஸ் எப்படி இவனோட ஆட்டத்துக்கு எண் கார்டு போட்டாங்க, வாங்க எல்லாத்தையும் அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். இப்போது அவனோட 2 கொடூரமான பிஸ்னஸ் மாடலை பற்றி விலாவரியாக பார்க்க போகிறோம். என்ன ப்ரோ இவ்வளோ கொடூரமான வேலைகளை பண்ணியிருக்கான், இதை போய் பிஸ்னஸ்னு சொல்கிறீங்களேன்னு. என்ன பண்ணுறது, அவன் இதை பிஸ்னஸை தான் பார்த்துருக்கான். ஸோ அவன் ஸ்டைல்லையே அதை பார்த்துடலாம். முதல்ல அவன் ஆரம்பித்த அந்த கிட்னி திருட்டு ராக்கெட், இதை நீங்கள் முழுசாக கேட்டிங்கன்னா ஒரு டாக்டர் மேலே இருக்கிற நம்பிக்கையை போனாலும் போயிடும். இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். முதல் ஸ்டெப்பு ஆள் பிடிக்கிறது. தேவை இருக்கிறவங்கள தேடுறது தான் முதல் ஸ்டெப்பு. இவனோட ஏஜென்ட்டுகள் டெல்லி, ஜெய்ப்பூர், குர்காம் மாதிரியான ஊரில் இருக்கிற பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் வாசலில் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸ் பண்ணி சாகிற கண்டிஷனில் இருக்கிற பணக்கார பேஷண்ட்டுகளோட குடும்பத்தை நோட்டம் போடுவானுங்க. அவங்கக்கிட்ட மெதுவாக பேச்சு கொடுத்து, சார் நீங்கள் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி போனீங்க அப்படின்னா கிட்னி டோனர் கிடைக்க பல வருஷம் ஆகிடும், அதுக்குள்ளே உங்கள் பேஷண்ட் தாங்க மாட்டார், நாங்கள் ஒரு வழி சொல்கிறோம், கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா செலவாகும், ஆனால் ஒரே மாசத்துல ஆப்ரேஷன் முடிஞ்சு உங்கள் ஆளை பிழைக்க வச்சிடலாம் அப்படின்னு ஆசை கட்டுவானுங்க. உயிரை காப்பாற்றிக்க போராடுற குடும்பம் வேற வழி இல்லாமல் சரி எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், எங்கள் ஆளை காப்பாற்றுங்கன்னு சொல்லிடுவாங்க. அவங்க கிட்டத்தட்ட 5 லட்சத்துலேருந்து 7 லட்சம் வரைக்கும் டீல் பேசுவாங்க. அடுத்து ஃபைண்டிங் the donor. இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசம், பீகார்னு ஏழைகள் அதிகமாக இருக்கிற கிராமங்களுக்குள்ள ஆளுங்க போவானுங்க. அங்கே வேலை இல்லாமல் கடனால் தற்கொலை பண்ணிக்கலாமான்னு யோசிக்கிற ஆளுங்களை டார்கெட் பண்ணுவானுங்க. அவங்க கிட்ட போய் உன்கிட்ட 2 கிட்னி இருக்குது, ஒன்றை விற்றா உனக்கு 50,000 கிடைக்கும், உன் மொத்த கடனையும் அடைச்சிட்டு பொண்டாட்டி பிள்ளைய நல்லா பார்த்துக்கலாம், ஆப்ரேஷன்னால எந்த பிரச்சனையும் வராது, நானே டாக்டரு, நான் பார்த்துக்கிறேன், இப்படிலாம் பேசி நம்ப வைப்பான் இந்த தேவேந்திர சர்மா. பசியும் வறுமையும் ஒரு மனுஷனை என்ன வேணால் செய்ய வைக்கும் இல்லையா? அப்படி பல அப்பாவிகள் தங்களோட உடம்போட ஒரு பகுதியையே விற்கிறதுக்காக சம்மதிச்சாங்க. சில சமயம் வேலை வாங்கி தரேன்னு ஆசை காட்டி கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு தெரியாமல் கிட்னியை எடுத்த சம்பவங்களும் நடந்திருக்கு. அடுத்து ஸ்டெப் நம்பர் 2, இது ஆப்ரேஷன் தியேட்டரில். இப்போது கிட்னி கொடுக்கறதுக்கான ஆள் ரெடி, வாங்கிறதுக்கான ஆளும் ரெடி. அடுத்தது ஆப்ரேஷன். ஆனால் இதெல்லாம் பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் வச்சு பண்ண முடியாது, மாட்டிக்குவாங்க. அதுக்கு இந்த தேவேந்திர சர்மா ஒரு ரூட்டு வச்சுருந்தான். ஜெய்ப்பூர், குடுகாம் மாதிரியான ஊர்களுக்கு வெளியில் ஒரு சாதாரண வீடு மாதிரி இருந்த இடத்த வாடகைக்கு எடுத்து அதுக்குள்ள ஒரு மினி ஆப்ரேஷன் தியேட்டரையே செட் பண்ணி வச்சிருப்பான். மக்களை யோசிச்சு பாருங்க, ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர்னா எவ்வளவு சுத்தமாக எவ்வளவு ஹைஜீனிக்காக இருக்கணும். ஆனால் இவனுங்க யூஸ் பண்ணுற இடம்லாம் கசாப்பு கடையை விட கேவலமாக இருக்கும். முறையான வசதிகள் இருக்காது, அனுபவமே இல்லாத நர்ஸுங்க, அதை விட கொடுமை. இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதே தேவேந்திர சர்மா தான். இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நடிகர் பிரசாந்த் நடித்த அந்தகன் அப்படிங்கிற படம் தான் ஞாபகத்துக்கு வந்தது. இன்ஃபேக்ட் இந்த படம் ஒரிஜினலாக ஹிந்தியில் நம்ம தமிழ் டைரக்டர் ஒரு எடுத்த அந்தாதுன் படத்தோட ரீமேக். அந்த அந்தாதுன் படத்தில் இப்படி தான் ஒரு டாக்டர் கிட்னி திருடுறது தான் அவனோட மெயின் கோலாகவே இருக்கும். மேபி இந்த தேவேந்திர சர்மாவை இன்ஸ்பிரேஷனை வச்சு தான் அந்த டாக்டர் அந்த கேரக்டரை உருவாக்குனாவோ என்னவோ. ரைட், எது எப்படியோ நம்ம எங்கே இருந்தோம்? ரைட், இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதே தேவேந்திர சர்மா தான் பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அவன் ஒரு ஆயுர்வேத டாக்டர் தானே தவிர ஒரு சர்ஜன் கிடையாது. இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அவனுக்கு எந்த தகுதியுமே இல்லை. இருந்தாலும் பணத்துக்காக எதை வேணால் பண்ணலான்னு பண்ணான். யோசிச்சு பாருங்க, கிட்னியை விற்க வந்த அந்த ஏழை மனுஷனுக்கு மயக்க மருந்தை கொடுத்து அவனோட உடம்புல இருந்த கிட்னியை எடுத்து அதே நேரத்தில் பக்கத்து ரூமில் இருக்கிற பணக்கார பேஷண்ட்டுக்கு அந்த கிட்னியை பொருத்துவான். அப்படியே அந்தாதுன் படத்தில் வந்த அதே சீன் மாதிரி இருக்குல்ல.
Right, back to the story. இந்த ஆப்ரேஷனில் ஏதாவது சொதப்புச்சு அப்படின்னா அவனை காப்பாற்ற அங்கே எந்த வசதியும் இருக்காது. ஐ மீன் அந்த பேஷண்ட்டை. இப்படி கிட்டத்தட்ட 10 வருஷத்தில் 125க்கும் அதிகமான ஆட்களுக்கு இந்த மாதிரி சட்டவிரோதமான கிட்னியை மாற்றிருக்கான். இதில் எத்தனை பேர் செத்து போனாங்க, எத்தனை பேருக்கு இன்ஃபெக்ஷன் ஆச்சுங்கிறதுக்கான கணக்கே எதுவும் கிடையாது. ஒரு டாக்டருக்கு இருக்க வேண்டிய அடிப்படை மனிதாபிமானம் கொஞ்சம் கூட இல்லாமல் வெறும் பணத்துக்காக மனுஷங்களோட உயிரோட விளையாடி இருக்கான். இந்த கிட்னி ராக்கெட் மூலமாக அவன் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சான். இதில் ஒரு கொடுமை என்ன தெரியுமா? இந்த பிஸ்னஸால் வந்த பணம் பத்தாம அவனோட பேராசை அவனை அடுத்த கட்டத்துக்கு இன்னும் கொடூரமான ஒரு பாதைக்கு கூட்டிகிட்டு போச்சு. அதுதான் டாக்ஸி டிரைவர் கொலைகள். கிட்னியை திருடுறதை விட ஒரு காரை திருடி விற்கிறது அவனுக்கு ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சிருக்கு. ஸோ அவனோட அடுத்த பிஸ்னஸ் மாடல் எப்படி வேலை செஞ்சதுன்னு பார்த்துடலாம். கிட்னி ராக்கெட்டில் இருந்த தலைவலியை பார்த்த தேவேந்திர சர்மா அதை விட சிம்பிளாக வேகமாக பணம் சம்பாதிக்க கண்டுபிடிச்ச வழி தான் இது. லாஜிக்னு பார்த்தா ரொம்ப சிம்பிள். ஒரு டிரைவரை கொல்லு, காசை எடு, காசு பாரு, ரிஸ்க்கு கம்மி, வேலை முடிஞ்சிடும். டார்கெட் யாரு? பெரும்பாலும் தனியாக நைட்டில் வண்டி ஓட்டுற டிரைவர்கள் தான். புதுசாக வாங்கின காரை ஓட்டுறவங்களுக்கு முன்னுரிமை. ஏன்னா கார் புதுசாக இருக்கும். அதனால் எப்படி இதை பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா, பேசஞ்சர் மாதிரி டாக்ஸியை புக் பண்ணுறது, ஆள் இல்லாத ஹைவேக்கு வண்டியை கொண்டுட்டு போக சொல்கிறது, அப்புறம் வண்டியை நிறுத்த சொல்லி டிரைவரை அந்த நேரத்தில் பின்னாடி இருந்து கைத்தாள கழுத்தை நெரிச்சு கொல்றது, அதுக்கப்புறம் மறைக்கிறது. பிணத்தை முதல்ல இங்கே இருக்கிற அசாரா கால்வாயில் தூக்கி போட்டுட்டா ஆதாரம் எதுவுமே இருக்காது. அடுத்த ஸ்டெப்பு காரை விற்கிறது. காரை எடுத்துக்கிட்டு நேராக மீரட் போகிறாங்க. அங்கே இருக்கிற அவனோட ஆளுங்க கார் நம்பரோட பிளேட்டு, சாசி நம்பரை மாற்றி போலி டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணி வேற ஒருத்தருக்கு வித்துறது. ஒரு காருக்கு 20,000லேருந்து 25,000 வரைக்கும் லாபம். ஒரு மனுஷ உயிரோட விலை அவனுக்கு வெறும் 25,000 ரூபாய் தான். இந்த ரெண்டு கொடூரமான பிஸ்னஸ் மாடல்களால் அவன் ஒரு பெரிய கிரிமினல் சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி இருந்திருக்கான். ஆனால் எல்லா சாம்ராஜ்யத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு இல்லையா? அவனோட சாம்ராஜ்யம் எப்படி சரிஞ்சது, போலீஸ் எப்படி இந்த சைக்கோவை பிடிச்சாங்க, இதுதான் அடுத்த அத்தியாயத்தில் விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம எல்லா கதைகள்லையும் சொல்கிறது உண்டு, எவ்வளவு பெரிய கேடியாக இருந்தாலும் ஒரு சின்ன க்ளூவாவது விட்டுட்டு போவான்னு. தேவேந்திர சர்மா விஷயத்துலையும் அதுதான் நடந்தது. 2 வருஷமாக கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட கொலைகளை பண்ணிட்டு ஒரு தடயம் கூட இல்லாமல் பல மாநில போலீஸை சுத்தல்ல விட்ட அந்த டாக்டர் டெத் கடைசியில் அவன் நேரடியாக டாக்ஸி கொலை வழக்கில் மாட்டின கதை வேற ஒரு ரூட்டில் ஆரம்பிச்சது. அதுதான் அவனுக்கு செக் வச்சது. 2002லேருந்து 2004 வரைக்கும் டெல்லி, ஹரியானா, உத்தரப்பிரதேசம்னு இந்த 3 ஸ்டேட்ல இருந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்கள் எல்லாம் ஒரே கன்ஃபியூஷனில் இருந்தாங்க. மாசத்துக்கு 2-3 டாக்ஸி டிரைவர்ஸ் காணாமல் போகிறாங்க.
அவங்க வண்டியும் மாயமாக மறைஞ்சிருது. ஆனால் இது நிச்சயமாக ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம் அப்படின்னு மட்டும் அவங்களுக்கு புரியுது. பட் யாரு பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்னு எந்த துப்புமே கிடைக்கல. போலீஸ் மேலே ப்ரெஷர் அதிகமாயிட்டே இருந்தது. இந்த கட்டத்தில் தான் போலீஸ் ஒரு பக்கம் கொலைகாரனை தேடிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் 2004ல் உத்தரப்பிரதேச போலீஸுக்கு ஒரு தகவல் வருது. சில பேர் போலி எல்பிஜி சிலிண்டர்களை வச்சு ஒரு பெரிய மோசடி பண்ணுறாங்க. கேஸ் சிலிண்டர் திருட்டு, அதில் தண்ணியை கலந்து விற்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் நடந்துட்டுருக்குன்னு. போலீஸ் என்ன நினச்சாங்கன்னா, சரி ஏதோ சாதாரண திருட்டு கும்பலோட வேலை அப்படின்னு நினச்சி அந்த கேங்கை பிடிக்க போகிறாங்க. அப்படி ஒரு கும்பலை மடக்கி பிடிச்சு விசாரிக்கும் போது தான் அந்த வரலாற்று திருப்பமே நடக்குது. அந்த கேங்கில் இருந்த ஒருத்தன் போலீஸ் விசாரணையில், சார் நாங்கள் கேஸ் சிலிண்டர் மட்டும் திருடலை, டாக்ஸி கார்களையும் திருடுவோன்னு உளறிட்டான். போலீஸ்க்கு ஒன்றும் புரியல. டேய் என்னடா சொல்கிற அப்படின்னு அவங்க ஸ்டைலில் விசாரிச்சதுக்கு அப்புறம் அவன் சொன்ன விஷயங்களை கேட்டு போலீஸ் ஆடி போயிடுச்சு. சார் நாங்கள் டெல்லியிலேருந்து டாக்ஸி புக் பண்ணி ஆள் இல்லாத இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் டிரைவரை முடிச்சிருவோம். காரை எடுத்துக்கிட்டு போய் மீரட்டில் விற்றுருவோம். உடம்ப காஸ்கஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கால்வாயில் தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு அவன் எல்லாத்தையும் ஒப்பிச்சான். அவ்வளவுதான். இத்தனை நாளாக தனித்தனி கேஸாக இருந்த டாக்ஸி டிரைவர்கள் காணாமல் போன எல்லா கேஸுக்கும் நடுவில் ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு போலீஸ்க்கு புரிஞ்சிருச்சு. அந்த கேங் ஆள் கொடுத்த தகவலை வச்சு அவங்க சொன்ன கால்வாயில் போய் தேடி பார்த்தப்போ அடுத்தடுத்த பல எலும்புக்கூடுகளும் செதஞ்ச உடல்களும் கிடைச்சது. அப்பத்தான் இது எவ்வளவு பெரிய கொடூரமான கொலைச்சங்கிலி அப்படிங்கிறது போலீஸ்க்கு உரைச்சது. போலீஸ் ஒவ்வொரு கண்ணியா பிடிச்சு இந்த கேங்கோட தலைவன் யாருன்னு விசாரிச்சப்போ எல்லாருமே ஒரே பேரை தான் சொன்னாங்க. அது டாக்டர் டெ*த் தேவேந்திர சர்மா. போலீஸுக்கு தலையை சுத்திருச்சு. யாரா இந்த தேவேந்திர சர்மான்னு விசாரிச்சு அவன் ஒரு டாக்டர், ராஜஸ்தான்ல கிளினிக் வச்சிருக்கான் அப்படிங்கிறது தெரிய வருது. போலீஸால நம்பவே முடியல, ஒரு டாக்டர் எப்படி இவ்வளவு கொடூரமானவனா இருக்க முடியும் அப்படிங்கிறத. உடனே ஒரு ஸ்பெஷல் டீமை ஃபார்ம் பண்ணி ராஜஸ்தான்ல இருக்கிற அவனோட கிராமத்துக்கு போறாங்க. ஊரே ரொம்ப அமைதியா இருக்கு. அவனோட கிளினிக் வாசல்ல பேஷண்ட்ஸ் காத்துக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் உள்ள புகுந்து, டாக்டர் தேவேந்தர் சர்மா நீங்க தானே அப்படின்னு கேட்டதும் ரொம்ப கூலா, ஆமா நான் தான், என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிருக்கான். போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணப்போ ஊர் மக்களே நம்பல. சார் டாக்டர் சாப் ரொம்ப நல்லவர் சார், அவரை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு போலீஸ் கிட்ட கூட சண்டைக்கு வந்திருக்காங்க. ஆனா ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்து விசாரிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்தான் அந்த ஜென்டில்மேன் முகத்துக்கு பின்னாடி இருந்த மிருகம் வெளியே வந்திருக்கு. ஆரம்பத்தில் என்னவோ எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொன்னவன் போலீஸ் தங்களோட ஸ்டைலில் மேற்கொண்டு விசாரிச்சதுக்கு அப்புறம் எல்லா உண்மைகளையும் ஒன்று விடாமல் ஒப்பிச்சான். அவன் கொடுத்த வாக்குமூலம் இந்திய கிரைம் ஹிஸ்டரியில் ஒரு கருப்பு பக்கம். அதை முடிஞ்ச வரைக்கும் மீனிங் மாறாமல் டிரான்ஸ்லேட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அவன் சொன்னது இதுதான். ஆமாம், நான் தான் அந்த கொலைகளை பண்ணேன். எனக்கு பணத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
கிட்னி திருடுறதுல காசு வந்துச்சு, பட் அது பத்தலை. டாக்ஸி திருடுறது ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஒரு கொலைக்கு ஒரு கார், ஒரு காருக்கு 25,000 ரூபா. எனக்கு கணக்கு மட்டும்தான் முக்கியம். நான் எத்தனை பேரை கொன்னேன்னு சரியாக ஞாபகத்தில் இல்லை. ஒரு 50 இருக்கலாம், ஏன் 100 கூட இருக்கலாம். இப்படி அவன் சொல்லும்போது அவன் முகத்தில் எந்த விதமான குற்ற உணர்ச்சியோ வருத்தமோ இல்லை. ரொம்ப சர்வ சாதாரணமாக ஒரு பிஸ்னஸ் ரிப்போர்ட் படிக்கிற மாதிரி அவன் சொன்னதை கேட்டு போலீஸ் அதிகாரிகள் உறைஞ்சு போயிட்டாங்க. இந்த நியூஸ் வெளியே வந்ததும் மீடியாக்கள் ஒரே பரபரப்பு. உயிரை காத்த டாக்டரே உயிரை பறிச்ச கொலையாளி, முதலைகளுக்கு மனிதர்களை இரையாக்கிய டாக்டர், இப்படின்னு விதவிதமான தலைப்புச் செய்தி வந்தது. அப்பத்தான் மீடியா அவனுக்கு ஒரு பட்ட பேர் வச்சாங்க, டாக்டர் டெத்துன்னு. சரி, போலீஸ் பிடிச்சாச்சு, அவனும் குற்றத்தை ஒத்துக்கிட்டான். இதுக்கப்புறம் என்ன? சட்டத்தோட கைகளில் சிக்கின டாக்டர் டெத் என்ன தண்டனை கிடைச்சது? அவனோட கதை இத்தோட முடிஞ்சுதா, இல்லை இதுக்கப்புறமும் அவனோட ஆட்டம் தொடர்ந்துதா? எக்கச்சக்க ட்விஸ்ட் இருக்கு மக்களே, எங்கேயும் போயிடாதீங்க. அடுத்த தேதியை கண்டினியூ பண்ணலாம். ரைட், இப்போது சட்டத்தோட கையில் சிக்கின அந்த சைக்கோவோட கதை என்னாச்சுன்னு பார்க்கலாம். இங்கே தான் நம்ம ஊர் சினிமாவோட பெரிய ட்விஸ்டே இருக்கு. ஒரு சாதாரண குற்றவாளி சட்டத்தோட ஓட்டைகளை எப்படி தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் ஷாக் ஆயிடுவீங்க. 2004 கைது செய்யப்பட்ட தேவேந்தர் சர்மா மேலே 1, 2 இல்லை, ஏகப்பட்ட கேஸ் ஃபைல்கள் ஃபார்ம் ஆச்சு. கிட்னி திருட்டுக்கு தனி கேஸு, போலி கேஸ் ஏஜென்சி நடத்தினதுக்கு தனி கேஸு, ஆனால் எல்லாத்துக்கும் மேலே அந்த டாக்ஸி டிரைவர்களை கொன்னதுக்கு தனி கொலை வழக்குகள். இந்த வழக்குகள் பல வருஷமாக கோர்ட்டில் நடந்துச்சு. போலீஸ் அவனுக்கு எதிரான வலுவான ஆதாரங்களை திரட்டி கோர்ட்டில் சமர்ப்பணம் பண்ணாங்க. கொல்லப்பட்ட டிரைவர்களோட சட்டைகளில் இருந்த ரத்தக்கரைகள், கார்களில் இருந்து கிடைச்ச கைரேகைகள், கூட இருந்தவன் கொடுத்த வாக்குமூலம்னு பல ஆதாரங்கள் அவனுக்கு எதிராக இருந்தது. கொலை செய்யப்பட்ட டிரைவர்களோட குடும்பங்கள் தங்களுக்கு நீதி வேணும்னு சொல்லி கோர்ட்டு வாசல்ல நின்று போராடினாங்க. கடைசியில் 2008வது வருஷம் குருகாம் கோர்ட்டில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வழங்குச்சு. தேவேந்திர சர்மா செஞ்ச பல கொலைகளில் அட்லீஸ்ட் சில கொலைகளுக்காவது வலுவான ஆதாரம் இருந்ததுனால அந்த வழக்குகளில் அவன் குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கப்பட்டது. நீதிபதி அவனுக்கு மரண தண்டனையை தீர்ப்பாக கொடுத்தாரு. தீர்ப்பு கிட்டதும் பாதிக்கப்பட்ட அப்பாவி டிரைவர்களோட குடும்பங்கள் கொஞ்சமாவது நிம்மதி அடைஞ்சாங்க. என் வீட்டுக்கார கொன்னவனுக்கு சரியான தண்டனை கிடைச்சிருச்சுன்னு கண்ணீரோட சொன்னாங்க. ஆட்டம் இங்க முடியல, இது வெறும் இன்டர்வல் தான். தேவேந்திர சர்மாவுக்கு மரண தண்டனை விதிச்சாலும் நம்ம நாட்டு சட்ட நடைமுறைகள் படி அதெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு பல வருஷங்களாகும். அவன் ஜெய்ப்பூர் சென்ட்ரல் ஜெயிலில் ஆயுள் தண்டனை கைதியாக அடைக்கப்பட்டான். வருஷங்கள் ஓடிச்சு. 2004 ஜெயிலுக்கு போனவன் 16 வருஷமா உள்ள இருந்தான். ஜெயிலில் அவன் ஒரு பக்கா கைதியா ரொம்ப நல்லவன் மாதிரி நடிச்சிருக்கான். ஜெயில் அதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் வாங்குறது, மற்ற கைதிகளுக்கு உதவி பண்ணுறதுன்னு அவனோட பழைய டாக்டர் முகமூடியை மறுபடியும் போட்டுக்கிட்டான். இதை நம்பி 2020வது வருஷம் ஜனவரி மாதம் ஜெயில் நிர்வாகம் அவனோட நன்னடத்தை, எப்படி நன்னடத்தைய காரணம் காட்டி அவனுக்கு 20 நாள் பரோல், அதாவது தற்காலிக விடுதலை கொடுக்குறாங்க. போயிட்டு ஒழுங்கா திரும்பி வந்துடணும் அப்படிங்கிற கண்டிஷனோட. ஆனால் போனவன் போனவன் தான், திரும்ப வரவே இல்லை. எஸ் மக்களே, டாக்டர் டெ*த் தேவேந்திர சர்மா பரோலில் வெளியே வந்து எப்படியோ எஸ்கேப் ஆயிட்டான். சட்டத்தோட கண்ணில் மண்ணை தூவிட்டு தலைமறைவாயிட்டான். மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு கைதி எப்படி இவ்வளோ ஈஸியாக தப்பிக்க முடியும்னு ஒரு பெரிய கேள்வியே எழுந்தது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே செம்ம ஷாக்கு. போலீஸ் பல டீமை போட்டு அவனை தேட ஆரம்பித்தாங்க. ஆனால் பயபுள்ள பயங்கர புத்திசாலி, எந்த தடையும் இல்லாமல் அப்படியே மறைஞ்சு போயிட்டான். சில மாசங்களுக்கு அப்புறம் டெல்லி போலீஸுக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைக்குது. தேவேந்திர சர்மா டெல்லிக்கு பக்கத்தில் ஒரு ஊரில் பேரை மாற்றிக்கிட்டு புதுசாக கல்யாணம் வேற பண்ணிக்கிட்டு ஒரு சாதாரண ரியல் எஸ்டேட் புரோக்கர் மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. உடனே போலீஸ் அந்த இடத்துக்கு போய் மாறு வேஷத்துல இருந்து கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில் 2020வது வருஷம் ஜூலை மாதம் அவனை மறுபடியும் கைது பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் நினைப்பீங்க, அப்பாடா இனிமே அவன் வெளியே வரமாட்டான்னு. பட் இந்த சைக்கோவோட ஆட்டம் இன்னும் முடியலை. நம்புனா நம்புங்க, ஜெயிலிருந்து தப்பிச்சு மறுபடியும் மாட்டினான்ல. இதுக்கு அப்புறமும் அவனோட ஆட்டம் அடங்கவே இல்லை. ஜூன் 2023ல 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவன் மறுபடியும் பரோலில் வெளியே வந்து மறுபடியும் எஸ்கேப்பு. இந்த தடவை கிட்டத்தட்ட 2 வருஷமா போலீஸ் கண்ணில் மண்ணை தூவிட்டு தலைமறைவாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். கடைசியா இந்த வருஷம் 2025 மே மாசத்துல மறுபடியும் ராஜஸ்தானில் இருக்கிற ஒரு ஆசிரமத்தில் தயாதாஸ் அப்படின்னு பேரை மாற்றிக்கிட்டு ஒரு சாமியார் வேஷத்தில் பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருந்தப்போ போலீஸ் மாறு வேஷத்தில் போய் அவனை கைது பண்ணியிருக்காங்க. ஒரு டாக்டர், கசாப்புக்காரன், சீரியல் கில்லர், கடைசியில் ஒரு சாமியார். எப்படிப்பட்ட கிரிமினல் மைண்டு பாருங்க. இதுக்கு நடுவில் ரியல் எஸ்டேட் புரோக்கர் வேற. சட்டம் அவனுக்கு தண்டனை கொடுத்துச்சு. பட் அவனோட கிரிமினல் மூளை சட்டத்தையே ஏமாற்றி திரும்ப திரும்ப தப்பிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. இந்த மாதிரி சைக்கோ கில்லர்களுக்கு மரண தண்டனை சரியான தீர்ப்பு தான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை அவங்களோட மனநிலையை ஆராய்ஞ்சு அவங்களுக்கு வேற மாதிரி தண்டனைகள் கொடுக்கணுமா? உங்கள் கருத்துக்களை கீழே சொல்லுங்கள். கடைசியாக இந்த மாதிரியான சம்பவங்கள்ல இருந்து நாமளும் நம்ம சமூகமும் கற்றுக்க வேண்டிய பாடம் என்ன? அதை பார்த்துடலாம். பார்த்துட்டு இந்த கதையை முடிச்சிடலாம். பை the வே மக்களே, நம்மளோட நோக்கம் வெறும் கிரைம் கதையை பார்க்கறது மட்டும் இல்லை. அது எந்த மாதிரியான கிரைமாக இருந்தாலும் பரவாயில்ல. குறிப்பாக ஸ்கேமு, அதை பற்றி தான் நிறைய வீடியோக்கள் இனிமேல் வரப்போகுது. உங்களுக்காக அடுத்த 3 மாதத்துக்கு தேவையான சதுரங்க வேட்டை மாதிரியான ஸ்கேம் கதைகள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த கதைகள் தொடர்ந்து நம்ம சேனலில் எந்துவாக நானும் அப்லோட் பண்ணணும்னா உங்களோட ஆதரவு தேவை. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக அதுதான் எனக்கு வேணும். வியூஸும் கொஞ்சம் நல்லா போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
கரண்ட்லி நம்மளோட வியூஸ் டபுள் டிஜிட்டை தாண்டறதுக்கே திணறுது. கடைசியாக போட்ட வீடியோக்கள் எதுவுமே சரியாக போகலை. எல்லாம் ஒரு 100 அரௌண்ட் அந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. பட் எனிவே ஹோப்ஃபுல்லி இது ஃபெஸ்டிவல் சீசன் அப்படிங்கிறனால நீங்களும் கொஞ்சம் பிஸியாக இருக்கீங்க அப்படின்னு எனக்கு புரியுது. பட் என்னோட கோல் 100 நாட்களுக்கு தொடர்ந்து வீடியோ, 100 வீடியோக்கள் கண்டினியூஸாக போடணும் அப்படிங்கிறதான். I think close to 15 போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். இனி வர காலங்களில் கண்டினியூஸாக வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். சாரி, நம்ம கதையிலேருந்து டிவியேட் ஆகிட்டு இருக்கோம். வாங்க கதையை கண்டினியூ பண்ணலாம். தேவேந்தர் சர்மாவோட வீழ்ச்சி ஆரம்பித்ததே, அதாவது அவன் சைக்கோவா மாறினதே அந்த போலீஸ் கேஸ் டீலர்ஷிப்பில் பணத்தை போட்டதுக்கு அப்புறம் தான். குறைஞ்ச நாளில் கோடீஸ்வரன் ஆயிடலான்னு சொல்கிற எந்த திட்டத்திலையும் ஒருபோதும் நம்பாதீங்க. ஒரு முதலீடு திட்டம் பேங்க் வட்டியை விட பல மடங்கு அதிகமாக லாபம் தரும்னு சொன்னாலே அதில் ஏதோ தில்லுமுள்ளு இருக்குன்னு 100% அர்த்தம். ஏதோ பேங்க்கை விட 1%னா okay, maybe max to max 2%, அதுக்கு மேலே போச்சுன்னா டெஃபினட்டாக ஃப்ராட் தான். முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனியை பற்றி 100 தடவையாவது விசாரிங்க. கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்களா, அவங்களோட பின்னணி என்ன, இது எல்லாத்தையும் தரவாக செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த கதையில் அதிகம் பாதிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அப்பாவி டாக்ஸி டிரைவர்ஸ். ஸோ எப்போதுமே நைட் நேரத்தில் தெரியாத ஆளுங்களோட ரொம்ப நடமாட்டம் இல்லாத ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் டாக்ஸி டிரைவராக இருந்தாலும் சரி, இல்லை பேசஞ்சராக இருந்தாலும் சரி, இல்லை தனியாக டிரைவ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக இருங்க. கூட வரவங்க யாராக இருந்தாலும் சரி, சின்ன சந்தேகம் வந்தாலும் சவாரி எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்த முக்கியமான விஷயம், நீங்கள் எங்கே போகிறீங்க, யாரை கூட்டிகிட்டு போகிறீங்க, யாரோட போகிறீங்க, வண்டி நம்பர் என்ன, இந்த விவரத்தை எல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ அல்லது உங்களோட நண்பர்களுக்கோ ஒரு மெசேஜாவது பண்ணி வைங்க. அதுக்கு அடுத்தது ஜிபிஎஸ் டெக்னாலஜி. உங்கள் வண்டியில் ஜிபிஎஸ் ட்ராக்கர் பொறுத்துறது ரொம்ப நல்லது. ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் உங்கள் வண்டி எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஓரளவுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது வண்டியில் ஏறுறவங்களோட நடவடிக்கையை கவனிங்க. ரொம்ப பதட்டமாக இருந்தாலோ முன்னுக்கு பின் முரணாக பேசினாலோ ரொம்ப உஷாராக இருங்க. இது ஒரு பக்கம். நம்ம தேவேந்திர சர்மா தான் எல்லா இடத்துலையும் வளைச்சு வளைச்சு குற்றம் பண்ணியிருக்கானே, ஸோ அந்த கிட்னி திருட்டை பற்றியும் பேசிடலாம். கிட்னி திருட்டு மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கும் மறைமுகமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் பள்ளிப்பாளையத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்ல தேவையில்லை. உடல் உறுப்பு தானம் செய்யறதுக்கு சட்டப்பூர்வமான வழிகளை மட்டும் பின்பற்றுங்க. ஹாஸ்பிட்டல் மூலமாக முறையாக ரெஜிஸ்டர் பண்ணுங்க. காசு கொடுத்தா சீக்கிரம் கிட்னி வாங்கி தரோன்னு சொல்கிற எந்த ஏஜென்ட்டையும் நம்பாதீங்க. குறுக்கு வழியில் போனால் உங்கள் பணமும் போகும், சில நேரங்களில் உயிருக்கே கூட ஆபத்தாகலாம். அதுக்கு அடுத்தது நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பற்றி நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். திடீர்னு ஒருத்தரோட வாழ்க்கை தரம் ரொம்ப மாறுதுன்னா அதுக்கு பின்னாடி என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கணும். தப்பான வழியில் போகிறவங்கள பற்றி சரியான நேரத்தில் போலீஸுக்கு தகவல் கொடுத்தா நிறைய குற்றங்களை தடுக்க முடியும். டாக்டர் டெ*த் தேவேந்தர் சர்மா இன்னைக்கு ஜெயிலில் இருக்கான். அவனோட கதை நமக்கு ஒரு பெரிய எச்சரிக்கையை கொடுத்துட்டு போயிருக்கு. பேராசையும் பணவெறியும் ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு மிருகமாக மாற்றும் அப்படிங்கிறதுக்கு இவன் ஒரு நல்ல உதாரணம். இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்போம், இன்னும் கொஞ்சம் விழிப்பாக இருப்போம்னு நம்புகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இதில் இருந்து நீங்கள் என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்களோ அதை மறந்துடாதீங்க. ரைட், இந்த ஸ்டோரியை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி. நம்ம இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கான கோல் கம்ப்ளீட்லி வேறையாக இருந்தது. அதனால தான் வாசிப்புங்கிற பேரை வச்சது. பட் இப்போது நம்மளோட குறிக்கோளில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. நான் முன்னாடியே சொன்னது போல் நிறைய ஸ்கேம்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக சதுரங்க வேட்டை படத்தில் வந்த மாதிரி. இது நிச்சயமாக ஒரு யூனிக்கான ஜெனராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பாக தமிழ் சேனல்களுக்கு. எனக்கு தெரிஞ்ச தமிழில் க்ரைம் ஸ்டோரிஸ் இருக்கிற சேனல்கள் நிறைய வந்துருச்சு இப்போது. அதே போல் பேய் கதைகள், அந்த கதைகள் உண்மையோ பொய்யோ, பட் நிறைய பேய் கதைகள் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. சொல்லப்போனால் அந்த கதைகளுக்கான வியூஸ் தான் சும்மா அள்ளுது. அதே போல் லைஃப்பில் எப்படி பணம் சம்பாதிக்கணும், அந்த பணத்தை எப்படிலாம் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் ஓரளவுக்கு நிறைய சேனல்ஸ் இருக்குது. ஆனால் அப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எப்படியெல்லாம் ஆட்டையை போடுவானுங்க, அவங்கக்கிட்டேருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறதுக்கான சேனல்கள் ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் என் கண்ணில் எந்த சேனலுமே படலை. அதனால தான் இந்த சேனல்ஸில் அஃப்கோர்ஸ் நிறைய டாபிக்ஸ் நம்ம டச் பண்ணுவோம். பட் மெஜாரிட்டி ஃபோக்கஸ் இந்த மாதிரி ஸ்கேமில் ஃபோக்கஸ் பண்ணலாமான்னு ஒரு யோசனை இருக்குது. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். ஆல்ரைட், அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு அதிர்ச்சியான உண்மையான நிகழ்ச்சியோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஜாக்கிரதையாக இருங்க.